இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை ஓட ஓட விரட்டி அடித்த பலஸ்தீனிய போராளிகள். நான்கு நாட்களுக்கு முன்பு தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு தற்போது என்ன நடந்தது? மீண்டும் நெட்டன்யாகு வெளியிட்ட ஊடக அறிக்கை. இதற்கு பிறகும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்குமா? பலஸ்தீனிய போராளிகளும் ஏனைய முனைகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு பிரிவினரும் அடுத்த கட்டத்தினை ஆரம்பிப்பதற்கான நேரம் வந்துவிட்டதா? அல்கசாம் படையிலும் அல் குதுஸ் படையிலும் இணைந்து கொள்வதற்காக காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய இளைஞர்கள். சவுதி அரேபியாவுக்கு யமன் வழங்கியிருக்கக்கூடிய இறுதி எச்சரிக்கை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் மீண்டும் அமைக்கக்கூடிய புதிய கட்டளை தளங்களையும் தரைமட்டமாக்கி வரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் யமன் ஹவுதி இராணுவத்தினர் தனியாக நின்று தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த ஒரு மாதத்திற்குள் மாத்திரம் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே ஆறிற்கும் அதிகமான கப்பல்களை இலக்கு வைத்து யமன் ஹவுதி இராணுவத்தினரும் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்பினரும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். தற்போது யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே தாக்குதல்களை அதிகரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். இதன் முதல் கட்டமாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் தற்போது ஈராக்கினுடைய தலைநகரில் ஒருங்கிணைப்பு மத்திய நிலையம் ஒன்றினையும் உருவாக்கியுள்ளார்கள். யமன் அன்சாருல்லாவினுடைய ஒருங்கிணைப்பு மத்திய நிலையத்தினை உருவாக்கியுள்ளார்கள். மேலும் யமனினுடைய பிரதிநிதிகளும் குறித்த ஒருங்கிணைப்பு நிலையத்தில் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இதன் மூலமாக யமன் ஹவுதி இராணுவத்தினரும் ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்பினரும் ஒருங்கிணைந்த கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இனி வரக்கூடிய நாட்களில் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் அதிகளவான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் இன்றைய தினம் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இரண்டு அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன்கள் மூலமாகவும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலமாகவும் குறித்த சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இதனால் இந்த சரக்கு கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தாக்குதலுக்குள்ளான கப்பல்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அதே போன்று யமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சி தலைவர் சயீத் அப்துல் மலிக் அவர்கள் விசேட உரையொன்றினை முன்வைத்துள்ளார். மேலும் இந்த உரையிலே சில முக்கியமான எச்சரிக்கை செய்திகளையும் வெளியிட்டுள்ளார். எனவே இந்த உரையினுடைய சுருக்கத்தினை மாத்திரம் இங்கு குறிப்பிடுகின்றேன். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்கள் குறித்து மௌனமாக இருப்பது மனித இருப்பு, கண்ணியம் மற்றும் வாழ்வதற்கான உரிமை ஆகியவற்றினை புறக்கணிப்பதற்கு சமனானதாகும். கடந்த ஒன்பது மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி gaza முழுவதும் கொடூரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ஒரு சமமற்ற யுத்தத்தினை மேற்கொண்டு பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்து வருகின்றது. கடந்த ஒன்பது மாதமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த கொடூர இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு பின்பு மௌனமாக இருப்பது மனித நேயத்திற்கே முரணானதாகும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியிலும் பலஸ்தீனிய மக்கள் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றார்கள். தற்போது முன்பை விட gaza விலே பலஸ்தீனிய போராளிகளுடைய தாக்குதல்கள் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளன. இது பலஸ்தீனிய எதிர்ப்பினுடைய உறுதியை எடுத்து காட்டுகின்றது. ஒன்பது மாத யுத்தத்திற்கு பிறகும் gaza விலே பலஸ்தீனிய எதிர்ப்பு மிக கம்பீரமாக இருக்கின்றது என்பதனை எடுத்து காட்டுகின்றது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மனிதவள பற்றாக்குறையினால் சிக்கிக் கொண்டுள்ளது. விரக்தியின் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் யுத்த களத்திற்கு செல்ல முடியாமல் விரண்டோடுகின்றார்கள். இவை அனைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு நாங்கள் இந்த வாரம் மிக முக்கியமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அரேபிய கடலின் தூர கிழக்கே இருக்கக்கூடிய சொக்கோத்ரா தீவின் வடக்கிற்கு அருகாமையில் ஒரு அமெரிக்க சரக்கு கப்பலை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தோம். இந்த தாக்குதலினால் குறித்த அமெரிக்க சரக்கு கப்பல் சேதமடைந்து பின்வாங்கியுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதலினால் அமெரிக்க தரப்பினர் அச்சம் கொண்டுள்ளார்கள். எங்களுடைய நீண்ட தூர ஏவுகணைகளுடைய தாக்குதல் திறனை கண்டு அவர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். மேலும் இந்த வாரம் நாங்கள் பத்திற்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி எட்டிற்கும் அதிகமான கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளோம். இதனால் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து தாக்கப்பட்ட கப்பல்களுடைய மொத்த எண்ணிக்கையானது நூற்றி அறுபத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் தற்போது செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய சரக்கு கப்பல்கள் குறைவடைந்து விட்டன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல்களுடைய வருகை முழுமையாக நிறுத்தப்பட்டுவிட்டது. மேலும் போலியான வேடங்களில் செல்லக்கூடிய கப்பல்களுடைய எண்ணிக்கையும் குறைவடைந்து விட்டது. அதே நேரம் எங்களுடைய முயற்சிகளையும் இராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்துவதற்காக அமெரிக்கா தொடர்ச்சியாக எல்லா விதமான முயற்சிகளையும் சூழ்ச்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்க தரப்பினர் சவுதி அரேபியாவினை தூண்டிவிட்டு எங்களுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். பலஸ்தீனிய மக்களுக்கு நாங்கள் வழங்கக்கூடிய ஆதரவை தடுத்து நிறுத்துவதற்காக அமெரிக்க தரப்பினர் சவுதி அரேபியாவை பயன்படுத்துகின்றார்கள். அமெரிக்கா எவ்வளவு சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் சவுதி அரேபியாவை பயன்படுத்தி எங்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை அதிகரித்தாலும் பலஸ்தீனிய மக்களுக்கான எங்களுடைய தாக்குதல்களை நாங்கள் ஒருபொழுதும் நிறுத்தப் போவதில்லை. மேலும் நாங்கள் சவுதி அரேபியாவிற்கு இறுதி எச்சரிக்கையை வழங்குகின்றோம். சவுதி அரேபியா தற்போதைய சூழ்நிலையில் நியாயமற்ற நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். நீங்கள் அமெரிக்க அழுத்தத்தின் காரணமாக எங்கள் மீது ஆக்கிரமிப்பை அதிகரித்தால் அமெரிக்கா இழந்ததை விட நீங்கள் அதிகமாக இழப்பீர்கள். செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்காவின் கடற்படைகள் இழந்ததை விட நீங்கள் அதிகளவான இழப்புகளை சந்திப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் எங்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய முக்கிய பிரதேசங்களையும் தளங்களையும் இலக்கு வைத்து நாங்கள் இலகுவாக தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். மேலும் இந்த தாக்குதல்கள் வீரியமான தாக்குதல்களாகவும் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்களாகவுமே அமைந்திருக்கும். எனவே நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். இந்த எச்சரிக்கையானது இறுதி எச்சரிக்கையாகவே இருக்கப் போகின்றது. மேலும் இதனை நீங்கள் ஒரு விளையாட்டாக கருதிவிட வேண்டாம் என்றும் சையீத் அப்துல் மலிக் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது யமன் ஹவுதி ராணுவத்தினர் தற்போது சவுதி அரேபியாவுக்கு இறுதி எச்சரிக்கை செய்திகளை விடுத்துள்ளார்கள். இதற்கு பிறகு அமெரிக்க அழுத்தத்தின் காரணமாக சவுதி அரேபியா யமன் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டாலோ அல்லது யமனினுடைய மத்திய வங்கி மற்றும் விமான நிலையங்களை முழுமையாக மூடுவதற்கான சூழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டாலோ யமன் இராணுவத்தினுடைய பதிலடி தாக்குதல்கள் உக்கிரமானதாகவே அமையும் என்றும் மத்திய கிழக்கு ஆய்வாளர்களும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மின்சார சபைகள் ஹிஸ்புல்லா உடனான முழுநீள போருக்கு தயாராகி வருகின்றன.
அதாவது ஹிஸ்புல்லாவுடனான முழுநீள போரொன்று ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான மின்சார கட்டமைப்புகளும் முழுமையாக செயலிழந்து விடும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மின்சாரத்துறை அமைச்சர் தெரிவித்திருந்தார். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய முதலாவது இலக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தி நிலையங்களாகத்தான் இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. எனவே தற்போது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மின்சார சபை நிலையங்கள் ஒரு பயிற்சி ஒன்றினை மேற்கொண்டுள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் எவ்வாறு மின்சார கட்டமைப்புகளை பாதுகாப்பது என்பது தொடர்பான ஐந்து நாட்களை கொண்ட பயிற்சி ஒன்றினை ஆரம்பித்துள்ளது. மேலும் இந்த பயிற்சியானது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்தோடு நேற்றைய தினம் இந்த செய்திகள் வெளியானதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மலிக்கியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மின்சார கட்டமைப்பு நிலையம் ஒன்றினை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தினுடைய மின்சார கட்டமைப்புகள் முழுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளன. பெரும்பாலும் அடுத்த வாரம் இந்த பயிற்சி நடைபெறும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மின்சார நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட கஃபரியினுடைய தெற்கு பிரதேசத்திலே புதிதாக அமைக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தலைமையகமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு தான் குறித்த தலைமையகம் முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதலினால் பல மில்லியன் டாலர் நட்டம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மலிக்கியா பிரதேசத்திலே புதிதாக அமைக்கப்பட்ட தொழில்நுட்ப தளத்தினை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று மெட்யூலா பிரதேசத்திலே அமைக்கப்பட்ட புதிய உளவு தளத்தை இலக்கு வைத்தும் ஹடாப்யாரின் பிரதேசத்திலே அமைக்கப்பட்ட புதிய உளவு தளத்தினை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு பிரதேசத்திலே புதிதாக அமைக்கக்கூடிய அனைத்து தளங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஹனிட்டா, ஷுட்லா மற்றும் மெர்கலிட் ஆகிய பிரதேசங்களிலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய வீடுகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த ஆறு நாட்களாக கத்தாரிலே யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாடினுடைய தலைவரும் இன்னும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகளும் கத்தாரிலே ஒன்று கூடி இந்த கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினர் வழங்கியிருக்கக்கூடிய நெகிழ்வுத்தன்மைக்கு அமைவாகவே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகள் சில நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இவை தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளாக வெளியிட்டிருந்தன. அவற்றினையும் நான் முன்னே காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். இவ்வாறு நேற்றைய தினம் கத்தாரிலே யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்ததற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதிநிதிகள் கத்தாரிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதிநிதிகள் கத்தாரிலே மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக அனைத்து விடயங்களையும் நெட்டன்யாகுவுக்கு அறிவித்துள்ளார்கள். மேலும் நெட்டன்யாகு சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இறுதி முடிவை வழங்குவார் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன.
இப்படியான நிலைமையில் தான் நேற்றிரவு நெட்டன்யாகு ஊடக சந்திப்பின் போது இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாங்கள் gaza விலே படிப்படியான வெற்றிகளை அடைந்து வருகின்றோம். மேலும் gaza வில் முழுமையான வெற்றியினை பெறுவதற்கு நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். gaza விலே ஹமாஸினை முழுமையாக ஒழித்து பணைய கைதிகளை நாங்கள் மீட்டுக் கொண்டு வருவோம். எங்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்ளும் வரை நாங்கள் இந்த யுத்தத்தினை தொடர்வோம். அதே நேரம் பணைய கைதிகளை திரும்ப பெறுவதற்கான ஒப்பந்தத்தையும் நான் ஆதரிக்கின்றேன். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக முதலாவது கட்டத்திலே தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக அதிகளவான பணைய கைதிகளையும் எங்களுக்கு மீட்டுக் கொண்டு வரலாம். ஆனால் நாங்கள் ஒரு பொழுதும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். எந்த ஒரு ஒப்பந்தமும் தேவைப்பட்டால் இஸ்ரேலை போரை ஆரம்பிப்பதற்கு அனுமதிக்கும் என்றும் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு நெட்டன்யாகு இந்த அறிவிப்பை வெளியிட்டதை தொடர்ந்து கோபமடைந்த முன்னாள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ அமைச்சர் அவிக்டோர் லிபர்மேன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் தற்போது மிகப்பெரிய நெருக்கடியொன்றினை அனுபவித்து வருகின்றோம். எங்களுடைய அரசியல் அமைப்பு முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது. அரசியல் ஸ்திரத்தன்மை முழுமையாக நிலை குலைந்து போயுள்ளது. நாட்டினுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய அழிவு பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவமும் கடந்த ஒன்பது மாதமாக gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றிகளையும் அடைந்து கொள்ளவில்லை. மேலும் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய பேரிழப்புகளை சந்தித்துள்ளது. இப்படியான நிலைமையில் நெட்டன்யாகுவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தற்போதைய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இஸ்ரேலிலே ஆட்சியில் இருக்குமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு முழுமையாக வீழ்ச்சி அடைந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடே இல்லாமல் போய்விடும். நெட்டன்யாகுவுக்கு எதனையுமே நிர்வகிக்க தெரியாது. அக்டோபர் ஏழாம் தேதியே இஸ்ரேலிய ராணுவம் தோல்வி அடைந்து விட்டது. நெட்டன்யாகுவினுடைய இந்த ஆட்சி தொடருமாக இருந்தால் இன்னும் ஓரிரு வருடங்களுக்குள் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியை எங்களுக்கு எதிர்பார்க்க முடியும் என்றும் அவிக்டோர் லிபர்மேன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதாவது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் முட்டாள் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சியினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பே முழுமையாக இல்லாமலாக்கப்பட போகின்றது. முட்டாள் நெட்டன்யாகுவின் பயங்கரவாத அரசினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பே வீழ்ச்சி அடைய போகின்றது. அதே போன்று பி I J அமைப்பினுடைய துணை செயலாளர் டாக்டர் அல் ஹிந்தி அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடைசி கட்ட பேச்சுவார்த்தைகள் எந்த விதமான முடிவுகளும் எட்டப்படாமல் முடிவுக்கு வரும் போலுள்ளது. நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அரசும் பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கு முன்னுரிமை வழங்கவில்லை. gaza விலே யுத்தத்தினை தொடர்வதற்கு தான் அவர்கள் முன்னுரிமை வழங்குகின்றார்கள். பேச்சுவார்த்தைகளின் போது பேரம் பேச வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதிநிதிகள் தற்போது ஸ்தம்பித்து காணப்படுகின்றார்கள். நெட்டன்யாகு புதிதாக விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளினால் அவர்களும் விரக்தி அடைந்துள்ளார்கள். இதனால் அவர்கள் டெல் அவிவுக்கு திரும்பி மத்தியஸ்தர்களுக்கு பதில் ஒன்றினை வழங்குவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை எந்தவிதமான உத்தியோகபூர்வமான பதில்களும் மத்தியஸ்தர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களையும் முழுமையாக வெளியேறுமாறு கட்டளையிட்டு வருகின்றது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒப்பந்தம் ஒன்றினை முடிப்பதற்கு தயாராக இல்லை என்பதனை உறுதிப்படுத்துகின்றது. மேலும் நெட்டன்யாகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார். அமெரிக்காவினுடைய தேர்தல் களத்தினை நெட்டன்யாகு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றார். அமெரிக்க தேர்தல் நெருங்க நெருங்க நெட்டன்யாகு மீது அழுத்தங்கள் வழங்கப்படுவது குறையும் என்பது நெட்டன்யாகுவுக்கு நன்றாகவே தெரியும். அத்தோடு gaza விலே பலஸ்தீனிய எதிர்ப்பானது உறுதியாக இருக்கின்றது. மேலும் யுத்த களத்திலே நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உறுதியுடன் போராடுகின்றோம். அதே நேரம் பலஸ்தீனிய மக்கள் மீது மிக கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சர்வதேச சட்டங்களை மீறி இனப்படுகொலை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்கின்றது. ஒரு யுத்த களத்திலே செய்யக்கூடாத அனைத்து விதமான தவறுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றது. இதனால் தான் நாங்கள் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வு தன்மையை காண்பித்துள்ளோம். பலஸ்தீனிய மக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நெகிழ்வு தன்மையினை காண்பித்துள்ளோம். அதே நேரம் gaza வின் யுத்த களத்திலே நாங்கள் முன்பு இல்லாததை விட தற்போது உறுதியாகவும் வீரியமாகவும் செயற்பட்டு வருகின்றோம். இதற்கமைவாகத்தான் எங்களுடைய போராளிகளின் தாக்குதல்களும் காணொலிகளாக வெளியிடப்பட்டு வருகின்றன. தற்போதைய சூழ்நிலையில் எதிர்ப்பினுடைய மன உறுதி மிகவும் அதிகமாகவே இருக்கின்றது. மேலும் யுத்த களத்திலே எங்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை போன்று மனிதவள பற்றாக்குறையும் இல்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைத்து கூட பார்க்க முடியாத ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய இளைஞர்கள் அல் கசாம் படையிலும் அல் குதுஸ் படையிலும் இணைவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை பழிவாங்குவதற்காக தயாராக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் மிக நீண்ட காலத்திற்கு போரை தொடர்வதற்கும் தயாராகவே இருக்கின்றோம். அதற்கான எல்லா விதமான திறன்களும் தற்போது காணப்படுகின்றன. அதே போன்று gaza விலே போர் நிறுத்தப்படும் வரை அனைத்து முனைகளிலும் தாக்குதல்கள் தொடரும் என்றும் அவர்கள் எங்களுக்கு உறுதி அளித்துள்ளார்கள். அத்தோடு இந்த அல்-அக்ஸா வெள்ளப்போர் பிராந்தியத்திலே புதிய கட்டமைப்பொன்றையும் உருவாக்குவதற்கு தயாராகவே இருக்கின்றது என்றும் அல் ஹிந்தி அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போதைய பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக இருக்கின்றன. வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நெட்டன்யாகு அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையில் உரையாற்ற இருக்கின்றார். அதுவரைக்கும் நெட்டன்யாகு இந்த பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பார். அதற்கு பிறகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முழுமையாக நிராகரிப்பார். அதே நேரம் பலஸ்தீனிய மக்களுக்காகத்தான் ஹமாஸ் தரப்பினரும் நெகிழ்வு தன்மையினை காண்பித்திருந்தார்கள். பலஸ்தீனிய மக்கள் மீதான கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஹமாஸ் தரப்பினர் நெகிழ்வு தன்மையையும் காண்பித்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஹமாஸ் தரப்பினர் வழங்கியிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நெட்டன்யாகு புரிந்து கொள்ளவில்லை. உண்மையிலேயே இதற்கு பிறகும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதில் எந்த பயனும் இல்லை. பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய எதிர்ப்புடன் ஒன்றிணைந்து போராடுவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். எனவே தற்போதைய சூழ்நிலையில் பலஸ்தீனிய போராளிகளும் ஏனைய முனைகளும் இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பிப்பதுதான் ஒரு சிறந்த முடிவாகவும் இருக்கும். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய முனைகளும் எவ்வாறான தீர்மானங்களை எடுக்கப் போகின்றார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்றிரவு அல்கசாம் படையினர் ஆறு நிமிட விசேட காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு வழங்கிய விருந்துகள் தொடர்பாகவே இந்த காணொலியில் காண்பித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு யுத்த களத்திலே சமைத்து உணவுட்கொள்கின்றார்கள், எவ்வாறு யுத்தத்திற்கு தங்களை தயார்படுத்துகின்றார்கள் என்பது தொடர்பான காட்சிகளையும் காண்பித்திருந்தார்கள். இந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். மேலும் இந்த காணொலியின் மூலமாக பலஸ்தீனிய போராளிகள் மிக உறுதியாகவும் வீரியத்துடனும் காணப்படுகின்றார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வடக்கு gaza வினுடைய தென்மேற்கு பிரதேசமான தாலில் ஹவா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை கோலை இராணுவம் தாலில் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்ததும் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் வயிறு நிரம்பிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் குறித்த பிரதேசத்திலிருந்து இன்றைய தினம் தெரித்து ஓடியுள்ளன. தாலில் ஹவாவின் மத்திய பிரதேசத்திலும் கிழக்கு பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோலை படைகள் இன்று காலை குறித்த பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியுள்ளது. தற்போது தாலில் ஹவாவினுடைய மேற்கு பிரதேசத்திலும் தெற்கு பிரதேசத்திலும் மாத்திரமே சிறிதளவிலான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் எஞ்சி இருக்கின்றன.
மேலும் இந்த எஞ்சியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் பலஸ்தீனிய போராளிகள் தரமான விருந்துகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கமைவாக அல் அக்ஸா படையினர் தாலல் ஹாவாவின் மேற்கு பிரதேசத்திலே இரண்டு கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் அல் அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் தாலல் ஹாவாவின் தெற்கு பிரதேசத்தில் ஆசிப் வெடிகுண்டையும் நசல் வெடிகுண்டையும் களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து தாலல் ஹாவாவினுடைய மேற்கு பிரதேசத்தில் கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் சுல்தானின் அல் ஜஹரா தெருவுக்கு அருகாமையில் யாசின் ஏவுகணையையும் ஷவாஸ்திரி வெடிகுண்டையும் ராதியா வெடிகுண்டையும் பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இதே போன்று அல் குதுஸ் படையினர் தாலல் ஹாவாவின் மேற்கு பிரதேசத்திலே ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தியும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ரஃபாவின் மேற்கு பிரதேசத்தில் ஒஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொண்டு ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியொன்றையும் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் ஒன்றையும் கொத்தாக தட்டி தூக்கியுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பனிரெண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஐந்து புல்டோசர் வண்டிகளும் இரண்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.